அனைவருக்கும் வணக்கம். TNTET 2025 paper 1 and 2 hall ticket publish பண்ணியிருக்காங்க. இந்த hall ticket download பண்ணுறதுக்கு நமக்கு login ID and password தேவைப்படும். இந்த login ID and password அப்படிங்கிறது நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது நம்மளோட மொபைலுக்கு எஸ்எம்எஸ் மூலமாகவும் மெயில் மூலமாகவும் அனுப்பப்பட்டிருக்கும். இது ரெண்டுமே ஒரு சிலர் டெலீட் பண்ணியிருப்பாங்க மறந்தாப்பில். அப்படி டெலீட் பண்ணியிருந்தால் இந்த வீடியோவை பார்த்து உங்களோட login ID and பாஸ்வேர்டை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட் உங்களோட மொபைலில் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ஓப்பன் பண்ணி அதில் டிஆர்பி அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு வர டிஆர்பி வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ் நியூ அப்படிங்கிற இடத்துல ஃபஸ்ட்டாக வர்ற link release of hall ticket அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஹால் டிக்கெட்டை பற்றின நியூஸ் இருக்கும். அதில் கீழே click here to download the hall ticket அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா login ID and password கேட்கும். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் login ஐடி இருக்கும். அதில் லாகின் ஐடியை போட்டு நம்ம Forgot password கொடுத்து பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சிக்கலாம். ஒருவேளை பிரிண்ட் அவுட்டும் எடுத்து வைக்கலை அப்படின்னா உங்கள்கிட்ட login ஐடி இருக்காது. அப்போ நீங்கள் இந்த Forgot your password அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா செலக்ட் நோட்டிஃபிகேஷன் பக்கத்தில் ஒரு டவுன் ஆரோ இருக்கும். அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் என்ன எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, TNTET paper 1 or 2, அதில் எந்த எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு login ஐடி அப்படின்னு வர்ற இடத்துல நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடியை இந்த login ஐடி அப்படின்னு வர்ற இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சென்ட் பாஸ்வேர்ட் ரீசெட் லிங்க் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். We have sent your user name and password to your registered mobile number. நீங்கள் எந்த மொபைல் நம்பர் எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு எஸ்எம்எஸில் யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் மெசேஜில் வந்துடும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் மறுபடியும் லாகின் பேஜில் லாகின் அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் hall ticket download பண்ணிக்கலாம். Thank you.